மது போதையின் விளைவு. போதைகளில் பல வகைகள் உண்டு. ஆனால் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுவது மது போதையினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி சொல்லி காட்டுகிறது. மது போதையினால் ஏதாவது நல்ல விளைவு உண்டாகுமா? ஒருபோதும் நல்ல விளைவு ஏற்படுவதே இல்லை. தீய விளைவுகள் மட்டுமே ஏற்படும். இதை பல முறை பல இடங்களில் வரலாற்று பூர்வமாக பைபிள் நமக்கு சொல்லித் தருகின்றது. அப்படித்தான் பைபிளில் இருக்கக்கூடிய இரண்டு பேரை பற்றி இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். ஒன்று, இன்றைய முதல் வாசகத்தில் வருகின்ற பெல்சாட்சர் அரசன், நற்செய்தியில் கூறப்படுகின்ற ஏரோது அரசன். இந்த இரண்டு அரசர்களும் மது போதையின் விளைவுனால் என்னென்ன என்னென்னவற்றை சந்தித்தார்கள் என்பதை நாம் தியானிக்கப் போகின்றோம். என்ன விளைவுகள் உண்டாகின்றது? விளைவு ஒன்று, இரண்டு பேருமே மது போதையினால் என்ன பேசுவதென்றே தெரியாமல் பேசினார்கள். அரசர்கள் என்ற நிலையில் இருந்த போதும் கூட தன்னிலை மறந்து போனார்கள். அதனால்தான் ஏரோது அரசன் என்ன செய்தான்? ஒரு சிறுமி நடனமாடியது பொழுது, உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருகின்றேன், நான் என் அரசில் பாதியே கூட தருகிறேன் என்று சொல்லி என்ன பேசுவதே என்று என் தெரியாமல் பேசி சிக்கிக் கொண்டான். இரண்டாவது விளைவு, அவர்கள் என்ன செயல் செய்கிறார்கள் என்றே அவர்களுக்கு தெரியாமல் செய்தார்கள். கேவலமான செயல்களை செய்தார்கள். அப்படி என்ன செய்தார்கள்? இன்றைய முதல் வாசகத்தில் பெல்சாட்சர் அரசன் என்ன செய்கின்றான்? கடவுளுக்கு உரிய பொருட்களை எடுத்து தீட்டுப்பட்ட கேவலமான பெண்களோடு சேர்ந்து அந்த பொருட்களை பயன்படுத்துகின்றான். அதே போலதான் ஏரோது அரசன் என்ன செய்தான்? மதுபோதை தலைக்கேறியதும் கடவுளின் மனிதர் என்றும் கூட பாராமல் திருமுழுக்கு யோவானின் தலையை கொண்டு வரச் செய்தான். ஆகவே மதுபோதை வாய்ப்பேச்சிலும் நம்மை சிக்க வைக்கின்றது, செயல்களிலும் சிக்க வைக்கின்றது. அது கடவுளையும் மறக்கடிக்க செய்கின்றது, கடவுளுக்குரிய மனிதர்களையும் மறக்கடிக்க செய்கின்றது என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆகவே கேவலப்பட்டு போனது கடவுளும் கடவுளுடைய மனிதர்களும் தான் என்று நாம் உணர்ந்து கொண்டாலும் கூட அவர்கள் ஒழிந்து போகவில்லை. மாறாக ஒரே அடியாக ஒழிக்கப்பட்டது யார் என்று கேட்டால், மதுபோதை தலைக்கேறியதால் கடவுளையும் கடவுளுக்குரிய மனிதர்களையும் பொருட்களையும் கேவலப்படுத்தியவர்கள் தான் ஒழிந்து போனார்கள் என்று பார்க்கின்றோம். நாமும் கூட மதுவை ஒழித்து கடவுளுக்குரிய மனிதர்களாக வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வோம்.